இளைஞர்களின் குரல் எபிசோடு 10, கற்றுக்கொள்வதிலிருந்து கற்பித்தல் வரை, அறிவு பரிமாற்றத்தின் புதிய காலம். வணக்கம் நண்பர்களே, நான் Dr UmaKarunakaran. இளைஞர்களின் குரல் பாட்காஸ்டின் இந்த எபிசோடிற்கு உங்களை வரவேற்கிறேன். போன எபிசோடில் மனசோர்வு பற்றி பேசினோம். அதற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் பகிர்ந்து கொண்ட அனுபவங்களும் ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த வாரம் நாம் அனைவரும் தினமும் பயன்படுத்தும் ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் கற்றுக்கொள்ளும் முறை. பள்ளி கல்லூரிக்கு போனாதான் படிப்பு, சான்றிதழ் இருந்தாதான் வேலை. இந்த பழைய சிந்தனைகள் மாறிடுச்சு. இப்போ எல்லாமே டிஜிட்டல் மயமாகிடுச்சு. ஒரு யூடியூப் வீடியோ, ஒரு பாட்காஸ்ட், ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் கூட நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது. இந்த அறிவு பரிமாற்றத்தின் புதிய காலத்தை பற்றி ஆழமாக பேச போகிறோம். வாங்க இந்த விளக்கத்தை ஆரம்பிப்போம். நம்ம ஜென்னிசெட்டுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா உடனே கூகுளில், யூடியூப்ல தேடுறோம். ஒரு கணினி ப்ரோக்ராமிங் மொழியை கற்றுக்க ஒரு யூடியூப் சேனல் போதும். சமைக்க கற்றுக்க ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் போதும். இங்கே கற்றல் என்பது புத்தகங்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மட்டுமே சொந்தமானது இல்லை. நாம் விரும்பும் போது விரும்பும் இடத்துல விரும்பும் விதத்தில் கற்றுக்கலாம். இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் இதில் ஒரு சவாலும் இருக்குது. ஒரு புக்கை, வீடியோவை பார்த்து ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். ஆனால் அதில் ஒரு சந்தேகம் வந்தால் யாரிடம் கேட்கறது? ஒரு ஆசிரியரின் அனுபவத்தையும் நேரடியான வழிகாட்டுதலையும் ஒரு வீடியோ கொடுக்க முடியாது. அதனால இந்த டிஜிட்டல் கற்றல் முறையை நாம் எப்படி சரியாக பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். இன்னொரு பெரிய மாற்றம், நாம் எல்லோரும் கற்றுக்கொள்பவர்கள் மட்டுமல்ல, கற்றுக் கொடுப்பவர்களும் கூட. ஒரு சிலர் யூடியூப்ல அவங்க அறிவை பகிர்ந்துக்கிட்டு பெரிய ஒரு சமூகம், அதாவது கம்யூனிட்டியை உருவாக்குறாங்க. ஒரு மாணவன் அவனோட அனுபவங்களை, அவன் படித்த விஷயங்களை ஒரு பிளாக்ல எழுதலாம், ஒரு பாட்காஸ்ட்ல பேசலாம். அப்படி அவன் கத்துக்கிறது மட்டுமல்லாம மற்றவங்களுக்கும் கற்பிக்கிறான். சரி, இந்த புதிய கற்றல் முறையை நாம் எப்படி சரியாக பயன்படுத்துவது? முதலாவது, வெறும் வீடியோக்களை பார்ப்பதோடு நிறுத்திடாதீங்க, அதை செயல்படுத்துங்க. ஒரு புதிய புரோகிராமிங் மொழியை ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உடனே அதை செஞ்சு பாருங்க. அப்போதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இரண்டாவது, உங்க அறிவை மற்றவர்களோட பகிர்ந்துக்கோங்க. ஒரு மாணவன் அவன் புதுசாக கற்றுக்கிட்ட விஷயங்களை அவனோட வகுப்பு தோழர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இது உங்களுடைய அறிவை இன்னும் பலப்படுத்தும். நீங்கள் ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தான் அதில் உங்களுக்கு எவ்வளவு புரிதல் இருக்குன்னு தெரியும். மூன்றாவது, சமூகத்தை கண்டறியுங்கள். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தால் அதுக்கு ஒரு தீர்வு தேடுங்க. ரெடிட், டெலிகிராம் போன்ற தளங்களில் அந்த துறையில் ஆர்வமுள்ளவர்கள் எல்லாம் ஒன்றா கூடுறாங்க. நீங்கள் அங்கே உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். இது நீங்கள் தனியாக இல்லை அப்படிங்கிறத உணர்த்தும். நண்பர்களே, அறிவு ஒரு முடிவே இல்லாத கடல்.
புத்தகங்கள் மட்டுமல்ல, நம்முடைய ஸ்மார்ட் போன்களும் இந்த உலகமும் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கும். நாம் கற்றுக்கொள்வது மட்டுமில்லாமல் கற்பிப்பதும் மிகவும் அவசியம், முக்கியம். இந்த Bonus எபிசோட் உங்களுக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுத்திருக்குன்னு நம்புறேன். கற்றல் மற்றும் கற்பித்தல் பற்றி உங்க கருத்துகள் என்ன? நீங்க எப்படி புது விஷயங்களை கத்துக்கிறீங்க? நம்ம சமூக வலைத்தள பக்கமான யூடியூப் பேஜில் இளைஞர்களின் குரல், The Voice of Youth அப்படிங்கிற ஹேஷ்டேகை பயன்படுத்தி பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பயணத்தில் உங்களை சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது DrUmaKarunakaran. நன்றி.